ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு அருமையான வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒரு பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வெள்ளை பூண்டு, அது கூடயே இஞ்சி, கொஞ்சோண்டு சோம்பு, நாலஞ்சு மிளகு, கொஞ்சோண்டு சின்ன ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்பைசி ஐட்டம்லாம் போட்டு தாளிச்சிட்டு நைஸாக கட் பண்ண வெங்காயம் அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி, பச்சை மிளகா அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடயே தயிரும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா வதக்கிட்டு வெள்ளை கொண்டக்கடலையை நல்லா நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ பிரியாணி ரைஸுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஒரு டம்ளருக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ கொஞ்சமாக லெமனும் புழிஞ்சு விட்டுறலாம். அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு நல்லா பிரியாணி தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சிருந்தா பிரியாணி அரிசி சேர்த்து லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக மீடியமாக வச்சு அடுப்பை மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணியும் அரிசியும் ஒன்றா வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லா நெய் ஊற்றிட்டு மேலே கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லியும் போட்டுறணும். போட்டுட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றிட்டு புதினா கொத்தமல்லியும் போட்டு அடுப்பு நல்லா மீடியமாக சிம்மில் வச்சுட்டு இப்போ தட்டை போட்டு மூடி தம்மில் வச்சிடலாம். அப்படியே ஒரு இருபது நிமிஷம் அப்படியே தம்மில் வச்சு எடுத்தா சும்மா சூப்பராக கம கமன்னு அப்படியே கொண்டக்கடலை பிரியாணி அருமையாக ரெடி ஆகிடும். செம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு பிளேட்டிங் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். அருமையான கொண்டக்கடலை பிரியாணி ரெடி. இது கூட ரைத்தா வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படிதான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய்.